ஓம் ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமோ நமக, நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண்களுக்கு உண்டான பதிவு, அதாவது வண்டி எண்களுக்கு உண்டான பதிவு. இன்னைக்கு எல்லாருமே வந்து தீபாவளி நெருங்கிடுச்சு. அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஜிஎஸ்டி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து இந்த வண்டி வாகனத்துக்கு எல்லாமே ரொம்பவே குறைச்சிருக்காங்க. அதனால ஒரு கார் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கார் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்து ஜிஎஸ்டி குறையிறதுனால அவசியம் இந்த கார் எடுக்கக்கூடிய மக்கள் வேகமாக போய் எடுக்க பாக்குறாங்க. எடுக்கிறது தப்பு இல்லை. எடுத்த பிறகு அவர்கள் பெயர்ல வந்து அவர்கள் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த எண்கள் அவசியம் கவனிக்க வேண்டும். ஏன்னா நம்ம இன்னைக்கு ஒரு பத்து லட்சம் பத்து லட்ச ரூபா போட்டு நம்ம ஒரு கார் எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதற்கு உண்டான எண்கள் வாங்குறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் நம்மளுக்கு வரும். அந்த இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து நமக்கு உண்டான எண்களாக நீங்க வந்து பார்த்து எடுக்கணும். அப்படி நம்ம பார்த்து எடுக்கும்போது அந்த வண்டி வந்த பிறகு நம்ம ஒரு லோன் கட்டுறதுனால கூட எந்த ஒரு தடங்கள் இல்லாம நல்ல முறையில கட்டி முடிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளுக்கு உருவாக்கும். அப்ப இந்த எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவரவருடைய ஜாதகத்தை வைத்து அந்த எண்களை நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் அப்படின்னு ரொம்ப பேரு ஒரு மோகத்துல இருக்கிறாங்க. அந்த ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயும் சில எண்கள் நமக்கு வந்து சரியில்லாத எண்களை ஃபேன்சி நம்பராக எடுத்து அதை பணம் கொடுத்து எடுத்து தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்வது போல் ரொம்ப பேர் செஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த வண்டி வந்த பிறகு நமக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எண்களுக்கு உண்டான பலன்களை நீங்க அறிந்து கொண்டு அதன் பிறகு உங்களுக்கு உண்டான நல்ல எண்கள் எது என்பதை நம்ம வந்து பார்த்து அதன் பிறகுதான் நம்பர்களை நம்ம வந்து கொடுக்குறோம். அப்படி கொடுக்கக்கூடிய எண்களை நீங்க வந்து தாராளமா பணம் கொடுத்து எடுத்தாலும் நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் என்ற ஒரு விஷயத்தோட நீங்க வந்து எடுத்தீங்க அப்படின்னாக்கும் ஆட்டோமேட்டிக்கா அது நல்ல மாற்றங்களை நமக்கு கொடுக்குது. அப்ப யார் பேர்ல எடுக்கிறீங்க? இப்ப வந்து வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைவி இருவர் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல அவர் பேர்ல எடுத்தா அங்க சிறப்பு இல்லை அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த நபருக்கு அவர் வீட்டுக்காரம்மாவோட ஜாதகத்தை வைத்து அவர் பேர்ல எடுத்து இவர் இரண்டாவது ஓனராக ஓட்டும் போது அது இரண்டாவது ஓனராகத்தான் அங்க வேலை செய்யும். அப்ப முதல் ஓனருக்கு என்ன இருக்கு, என்ன நம்பர் அங்க சரி இருக்கு அப்படின்றத பார்த்து அதன் பிறகு இரண்டாவது ஓனருக்கும் நல்ல எண்களாக பார்த்து அதை எடுத்து அவர் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் அடுத்த கட்ட மாற்றம், அடுத்த கட்ட வளர்ச்சியும் உருவாகும். ஒவ்வொருத்தவங்க வண்டி எடுக்கிற வரைக்கும் நல்லா இருந்துட்டு இருப்பாங்க. இந்த வண்டி எடுத்துட்டு வந்த பிறகு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க நம்பர்கள் நமக்கு வந்து பேசும். அப்ப இந்த நம்பர் வந்த பிறகு அங்க பாத்தீங்கன்னாக்கும் அங்க கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஜாதக ரீதியாக நல்லா தான் இருக்குது, தசாபுத்திகளும் நமக்கு வந்து சிறப்பான பலன்கள் தான் இருக்குது. ஆனாலும் என்ன காரணம்னு கண்டே பிடிக்க முடியல, இது எதனாலேன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லுவாங்க. அப்ப அந்த நம்பர்களை எடுத்து அந்த நம்பர்களை நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். இப்போ ஒரு கார் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுசா நம்ம ஒரு விஷயத்தை எடுக்கிறோம்னாக்கும் அதை அதிகமா நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். அப்ப அதிகமா பயன்படுத்தும் போது அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதிகமான அங்க வந்து பயன்பாட்டுக்கு வந்துடும். அப்ப நல்ல விஷயங்களாக இருந்தால் ஒவ்வொருத்தவங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். கஷ்டப்பட்டு எடுப்பாங்க வண்டி, அந்த வண்டி எடுத்த பிறகு அடுத்த கட்ட ஒரு மாற்றங்கள், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அவங்க போவாங்க. ஒரு லே இதா லோவா இருந்தா கூட அந்த லோனை நம்ம எப்படி கட்ட போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எடுப்பாங்க. ஆனா அந்த வண்டி வந்த பிறகு நல்ல நம்பர்கள் அமைஞ்சிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த வண்டியே அந்த லோன் அப்படின்னு பாருங்க அவங்களுக்கு ஈஸியா போயிடும். அப்ப லோன் கட்ட முடியாம இருந்தா கூட அந்த வண்டி வாகனத்துடைய கூடிய நம்பர்களை நம்ம வந்து சரிபார்க்க வேண்டும். அப்ப அந்த மாதிரி நல்ல நம்பர்களை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டியூ அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நமக்கு வந்து நிக்கவே நிக்காது, போயிட்டே இருக்கும். அதான் அதுக்கும் இதுக்கும் இல்லாம அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அப்ப ஒரு வண்டி வாகனங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல எண்களை எல்லாமே வந்து உங்களுக்கு பழைய வண்டியா கிடைக்காது. ஒவ்வொருத்தவங்க ரொம்ப பேர் என்ன சொல்றாங்க, சார் எனக்கு வந்து ரொம்ப இதா இருக்குது, அதனால பழைய வண்டி எடுத்துக்கலாமா சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கறாங்க. அதாவது பழைய வண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களே முடியாத பட்சத்துக்கு தான் அந்த வண்டியை கொடுப்பாங்க. இப்போ ஒரு வண்டி சூஸ் பண்றாங்க அப்படின்னாலே அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த எண்கள் அங்க வந்து அவர்களுக்கு சிறப்பில்லாம இருக்கும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய எண்களை நம்ம எடுத்துட்டு வந்தாலும் நமக்கும் அது மாதிரியான பிரச்சனைகள் தான் கொடுக்கும். அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அவரவர்களுக்குடைய நல்ல எண்கள் என்னன்றதை பார்த்து அதை நாம் பார்த்து நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து எடுக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கை தரமும் மென்மேலும் உயரும். அடுத்து அவர்களுக்கு அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியும் நம்மளுக்கு கண்கூடாவே நம்மளுக்கு தெரியும். இப்ப இந்த எண்கள் மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த வண்டி எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது அதிகமாக நம்ம வந்து அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். இப்ப டூ வீலர், ஃபோர் வீலர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இப்ப இந்த தீபாவளி காலகட்டங்கள் இது மாதிரி விஷயத்துக்குள்ள இவங்க அதிகமாவே போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி காலகட்டங்கள்ல எடுக்கக்கூடிய வண்டிகளுக்கு உண்டான பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பழைய வண்டி இருந்தா நீங்க வந்து கொடுத்துட்டு புது வண்டியை எடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. நம்மளுடைய கிளைண்ட ரொம்ப பேர் அந்த மாதிரிலாம் செய்யறாங்க.
சார் இப்போ வந்து பழைய வண்டி நம்ம வந்து கொடுத்துட்டு எடுக்கலாமா சார்? தாராளமா அந்த பழைய வண்டியை நீங்க கொடுத்துட்டு புது வண்டியை எடுக்கிறது நல்லது. அது உங்களுக்கு உண்டான நம்பர்களை பார்த்து எடுப்பது இதை விட சிறப்பு அப்படின்னு நம்ம வந்து சஜஷன் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது மாதிரி எண்களை நம்ம எடுக்கும் போது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மட்டும் அல்ல. ஃபோன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பரையும் நம்ம வந்து கவனமாக பார்த்து எடுக்கணும். அப்ப ஒரு ஃபோன் நம்பர்ல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்துமே நம்மள்ட்ட தான் வந்து சேரும். ஏன்னா அதைத்தான் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்ப அதுல இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து எதிரொலிக்கும். இப்போ ஒரு ஃபோன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த விஷயம் நமக்கு வந்து அந்த எண்கள்ல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்தையுமே நம்மளைத்தான் தாக்கும். அப்ப நல்ல எண்களாக வைத்திருந்தால் அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து சேரும். அதுவே ஆகாத நம்பர்களை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆகாத நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் அதுதான் நம்மளுக்கு வந்து சேரும். இப்போ போன் நம்பர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒரு போன் நம்பர்ல கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஜாதக, குடும்பம், தொழில், சொத்து, குழந்தைகள் இந்த ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து எடுக்கலாம். இந்த ஐந்து விஷயங்களிலும் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது என்னன்றதை பார்த்து டோட்டலையும் நம்ம பார்த்து தான் நம்பர்களை எடுக்கிறோம். அப்ப மெயின் நம்ம எதை நம்ம வந்து அதிகமாக கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்மளுக்கு தொழில் தான் மெயின். அப்ப அந்த தொழில இருக்கக்கூடிய நல்ல வலுவான எண்களாக நம்ம எடுக்கணும். இப்ப நம்பர்கள்ல வந்து எல்லாமே நல்ல நம்பர் கெட்ட நம்பர்லாம் இருக்குது. நல்ல நம்பர்களாகவே இருந்தாலும் கூட அதுலயும் வலுவான எண்கள் அப்படின்ற சில எண்கள்லாம் இருக்குது. தொழில்ல வலுவான எண்களை நம்ம வந்து அமைத்து அவர்களுக்கு உண்டான விஷயங்களை நம்ம எடுத்து உட்புகுத்தி கொடுக்கணும். அப்ப ஒரு லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பனிரெண்டு லக்னத்திற்கும் எல்லா எண்களுமே அங்க வந்து சிறப்பா வேலை செய்யுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி வேலை செய்யாது. அப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்கள் அங்க வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்ப ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இப்படி நம்ம வந்து இன்ப கேந்திரமாக நம்ம வந்து எடுத்து அதை நம்ம வந்து கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா அவர்களுக்கு நல்ல பலன்களை நற்பலன்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்பயும் நம்ம வந்து அந்த வேலைகளை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ரொம்ப மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்காகவே ஃபோன் நம்பர் மாத்துறதாக இருந்தாலும் சரி, அல்லது வண்டி எண்கள் நீங்க புது வண்டி எடுக்க போறீங்க அப்படின்னாலும் சரி, தாராளமா நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். அதுவும் இல்லாம இப்ப நம்ம கொடுக்கக்கூடிய எண்கள் அனைத்தும் உங்களுடைய லைஃப் லாங் நீங்க வந்து பயன்படுத்தலாம். இப்ப ஒரு முறை எடுக்கும் போது நீங்க வந்து கொடுக்கக்கூடிய நம்பர்களை ஒரு நோட்ல எடுத்து எழுதி வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, இல்ல சேவ் பண்றதுனாலும் சரி, தாராளமா நீங்க வந்து சேவ் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய லைஃப் லாங் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு முறை மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவசியம் இந்த ஒரு முறை நீங்க வந்து உங்களுக்கு உண்டான விஷயங்கள் அனைத்துமே வாங்கி அதிர்ஷ்டமான எண்களை எல்லாமே வாங்கி வைத்து கொண்டால் அடுத்து உங்களுடைய லைஃப் லாங் நீங்க எப்போ வண்டி வாங்கினாலும் சரி, ஒரு டூ வீலர் எடுத்தாலும் சரி, ஒரு கார் எடுத்தீங்கனாலும் சரி, அந்த வண்டிகளுக்கு உண்டான எண்களை நாங்க கொடுக்கக்கூடிய இந்த எண்களை புக் செய்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா சார்? இந்த மாதிரி எண்கள் நமக்கு கிடைக்கலையே சார், இது வந்து இப்ப நம்ம எடுக்கும் போது நாங்க நீங்க ரெண்டாயிரத்துல இருந்து கொடுத்துருக்கீங்க, இங்க வந்து ஏழாயிரத்துக்கு போயிட்டு இருக்கு, இதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எடுக்கும் போது நீங்க எடுக்கும் போது எந்த சீரியல்ல போயிட்டு இருக்கோ அந்த சீரியலுக்கு உண்டான நம்பர்களை நீங்க வந்து எங்கள்கிட்ட நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் உங்கள்கிட்ட பார்த்து, இப்ப திருப்பி நான் வந்து இப்ப வண்டி எடுக்கலாம்னு இருக்கேன். இப்ப வந்து நீங்க கொடுத்த நம்பருக்கும் இங்க இருக்கக்கூடிய நம்பருக்கும் அங்க வந்து சரியா வரல, அதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுடைய வாட்ஸ்அப்ல இருந்து எங்களுக்கு மெசேஜ் நீங்க அனுப்பி, சார் இந்த மாதிரி நம்பர்கள் போயிட்டு இருக்கு, எனக்கு உண்டான நம்பர்கள் என்ன அப்படின்றத நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கனாலே அதற்குண்டான கட்டணங்கள் மட்டும் குறைவான கட்டணம் தான் நாங்க வாங்கிட்டு இருக்கோம். அந்த கட்டணத்தை கொடுத்து உங்களுக்கு உண்டான இப்ப ரீசெண்டா நடக்கக்கூடிய அந்த சீரியல்ல நீங்க வந்து நம்பர்களை நீங்க வந்து தேர்வு செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க எதையும் நினைக்காம உங்களுக்கு இப்ப வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாராளமாக உங்களுடைய அதாவது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்து தேர்வு செய்து அதன் பிறகு நம்பர்களை நீங்க வந்து தேர்வு செய்யுங்க. ஏன்னாக்க நம்ம ஒரு ஒரு டூ வீலர் எடுக்கிறதுனா கூட கிட்டத்தட்ட ஒன்னு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஆயிருக்கு நம்மளுக்கு. அப்ப ஒன்றரை லட்சம் கொடுத்து நம்ம எடுக்கக்கூடிய அந்த டூ வீலருக்கு அதற்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு நல்ல நம்பர்களை நம்ம தேர்வு செய்து எடுக்கும் போது அது நற்பலன்களை கொடுக்கும் என்பதற்காக நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட பக்கத்துல இருக்கிறது உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபது நாட்கள் தான் இருக்குது நம்மேல, அதாவது தீபாவளி வர்றதுக்கு. அதனால நம்ம இப்ப சொன்னா உங்களுக்கு வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு சூழல் கரெக்டா இருக்கும் என்பதற்காக தான் இப்ப இந்த வீடியோக்களை போடுறோம். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து AV பாலா. நன்றி, வணக்கம்.